bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz-ஐ பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேச்சுகளை சொன்னாலும் கூட தொடர்ந்து நான் sevvai Peayarchi சொல்லி வருகிறேன். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கான ஒரு மனோநிலையை தரக்கூடியது எதுனா செவ்வாய் தான். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, மனோ தைரியம் மட்டுமல்ல, அற்புதமான ஒரு ஆற்றலை பெறக்கூடிய தன்மையை தரக்கூடியது எதுனா செவ்வாய் தான். செவ்வாய் மட்டும் ஒருவருக்கு சரியாக அமைந்து விட்டால், சரியான இடத்திலேயே தங்கிவிட்டால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறலாம். எதை இழந்தாலும் அதை திரும்ப பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை தரக்கூடியது sevvai Peayarchi தான். அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் 15/3/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். கும்ப செவ்வாயாக 40 நாட்கள் அவர் 23/4/2024 வரை இருக்கின்றார். அருமையான ஒரு சந்தர்ப்பம் இது. அவர் அமர்கின்ற இடம் இந்த sevvai Peayarchi தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த sevvai Peayarchi 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு எந்தவித பலாபலங்களை தருகிறதோ இல்லையோ, பலனை அதிகரித்து தருகிறதோ இல்லையோ, நன்மைகளை தருவித்து தருகிறதோ இல்லையோ, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தனுசு ராசிக்கு தந்திருக்கிறது. அதுதான் தைரியஸ்தானம். இந்த மூணாம் இடத்திலே செவ்வாய் அமர்கின்ற ஒரு அற்புதம். இந்த இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் யாருக்குமே அமையாது. அந்த வகையில் பார்க்குறது மூணாம் இடத்திலே தைரியஸ்தானத்திலே தனுசு ராசிக்காரருக்கு இந்த செவ்வாய் அமர்ப்பது எதிர்பாராத சில பிரச்சனைகளை சுட்டி காட்டினாலும் கூட இந்த செவ்வாயினுடைய பார்வை ராசியில் விழுவதனால அவை வீரியம் இழந்து பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருகின்றார் செவ்வாய். அது மட்டும் கிடையாது. எனவே கவலைப்பட வேண்டாம், கண்கலங்க வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவதோடு எந்த பிரச்சனையும் எதிர்கொள்கின்ற ஒரு மனோ தைரியத்தையும் மனோ திடத்தையும் தரப்போகின்றார். அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இது பெறப்போகின்றீர்கள். இதுவரை ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைந்தும் அந்த சந்தர்ப்பத்தை பெற முடியாத சூழ்நிலை ஏதோ விதியோ வினையோ தடுத்தாலும் வென்று அந்த விதியும் வினையும் வென்று ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை குடும்பத்தில் தொழிலில் ஏற்படுத்த போகின்ற ஒரு நிலையை தனுசு ராசிக்காரர்கள் பெறப்போகின்றீர்கள். அது மட்டும் கிடையாது, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமான ஒரு நிலை இருக்கிறார். குடும்பத்திலே நிலவி வந்த குழப்பமான சூழ்நிலை, சிக்கல் பிரச்சனைகளை படிப்படியாக குறைத்து நல்ல மாற்றத்தை தரப்போகிறார். தவறான மனிதருடைய தொடர்பு விதியோ விடையோ உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் கூட அந்த தவறான தொடர்பு, அது ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், அவர்களிடமிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. சித்த நித்தம் செத்து செத்து பிழைத்தவங்க வாழ்க்கையில இதெல்லாம் நீங்க ஜோதிடத்துல பார்க்க முடியாது, பிரசன்னத்துல தான் பார்க்கலாம். சோழி பிரசன்னத்துல தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ சூழ்நிலையின் காரணமாக இந்த ஆண் பெண் இரு தவறான மனிதனுடைய வலையில் விழுந்தவர்கள் கூட அந்த வலையிலிருந்து மீண்டு வருவது என்பது படாத பாடு, குதிரை கொம்பு என்று சொல்வார்கள். அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை, தைரியமான மனோதிடத்தை செவ்வாய் உங்களுக்கு தனுசு ராசிக்கு தரப்போகிறார். கவலையே பட வேண்டாம். வீண் பழி பாவங்களிலிருந்து விடுதலை தரக்கூடிய, எத்தனையோ சட்ட சிக்கல்களிலிருந்து நிரபராதி என்று நிம்மதியா வெளியே வரப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. நான் இருக்கிறேன், கையெழுத்து போடுறேன்னு சொல்லி பிறகு கையெழுத்து போட்டு சொத்து சுகத்தை இழந்து நடுத்தெருவில் நிற்கின்றவர்கள் கூட இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை பெறப்போகிறீர்கள். அதீத ஆசையின் காரணமாக, அதீத எண்ணங்களின் காரணமாக தவறில ஈடுபட முயற்சிப்பவர்கள் கூட தன் தவறை உணர்ந்து திருந்தி அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் இடம் விட்டு இடம் நகர்ந்தவர்கள் கூட, தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் கூட அந்த கடனை அடைப்பதற்கான அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறப்போகின்றீர்கள். நீண்ட நாள் வருத்தி நோய் நொடியிலிருந்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை பெறப்போகின்றீர்கள். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் நல்ல ஒரு பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றத்தை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமையும். அதே நேரத்தில் ஆன்மீகவாதிகளை பொறுத்தவரை கவனமா நிதானமா இருங்க. இல்லை என்றால் வீண் பழி பாவங்கள் இதுவரை நீங்க பெற்ற பேரையும் புகழையும் கெடுத்துவிடும். குறிப்பா சொல்ல போன எதனையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு மனோதிடம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி தனுசு ராசிக்கு அமைகின்றது. மேலும் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு நன்மைகள் தொடர்ந்து வருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருகின்றார். செவ்வாயோடு கலத்திரக்காரர்களாகிய சுக்கிரனும் துணை இருப்பதனால குடும்பத்துல நிம்மதியான ஒரு காலகட்டம். அதே நேரம் ஒரு சின்ன மனதுக்குள்ளே சோழி பிரசனத்துல ஒரு தோணுது, தந்தை வழியில் ஏதாவது சாப பாவங்கள் இருக்கின்றதா என்று கவனிச்சு பாருங்க. அப்பா வகைகளை யாராவது துர்மரணம் ஆகியிருந்தால், விபத்திலோ தற்கொலையோ செய்து விபத்திலே அவர்களால் ஏற்பட்டு அந்த உயிர் பிரிந்திருந்தால், ரத்த சம்பந்தமான உயிர் பிரிந்திருக்கிறதா என்று கூர்ந்து கவனித்து பாருங்கள். தந்தை வழியில சில சாப பாவங்கள் உங்களுடைய வெற்றியையும் உங்களுடைய திருமண வாழ்வையும் பாதிக்குமோ என்று எனக்கு மனது தோணுகின்றது. அது ஏன் இப்ப தோணுதுன்னா, இந்த செவ்வாய், இந்த கும்ப செவ்வாயாக தனுசு ராசியில இருப்பதனால இப்படி ஒன்று இருக்கலாம் என்று சிலருக்கு தோணுகின்றது. அவ்வாறு இருந்தால் கவலையே பட வேண்டாம். அருகில் உள்ள பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையோ மாலையோ கொடுங்க. அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு கொடுப்பது என்பது செவ்வாயினுடைய அருளை, முருகனுடைய அருளை முழுமையாக பெற்றுத்தரும். அது மட்டும் கிடையாது, முடிந்த வரை நீங்கள் உங்களுடைய காரியம், மனசுல ஒரு காரியம் நினைச்சிருப்பீங்க, இந்த காரியம் நிறைவேற்றினால் அது தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு காரியம் நல்ல முறையில் நடந்தால் அருகில் உள்ள உங்க வீட்டில இருந்து பக்கத்துல கூட ஒரு முருகன் கோயில் இருக்கலாம், நடந்து வந்து தரிசனம் பண்ற அப்படின்னு மனமுருக பிரார்த்தனை பண்ணி கொள்வீர்கள். ஆனால் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியது இந்த செவ்வாய் பயிற்சி தான். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய பிரத்திகரா தேவிக்கு எலுமிச்சம்பழ மாலை தரிசி அணிவித்து மகிழ்ந்து வருவீர்களானால் நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தெரிவித்து தருவார். என்னை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு அந்த மூணாம் இடம் தான் சிறப்புங்க. இதுவரை தொழிலில் வாழ்க்கையில என்ன பண்ண போறோம்னு என்று கலங்கியவர்கள் கூட அந்த கலங்கம் நிம்மதியா தைரியத்தோட போராடி வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல தன்மை இந்த காலத்துல கிடைக்கும். அதே நேரத்தில் உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது உடல்நிலையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்கள் கூட அந்தரங்களையும் சில விஷயங்களையெல்லாம் தொழில் ரீதியான விஷயங்களை எல்லாம் பரிமாறிக்கொள்ள வேண்டாம். அது பின்னால பாதிப்பா மாறும். என்றோ வாங்கிய கடனை இன்று அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை தனுசு ராசிக்கு அமையும். என்னை பொறுத்தவரை இந்த கும்ப செவ்வாய் தனுசு ராசிக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும், எதை இழந்தீர்களோ அதை திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அமைத்து தரும்.